அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பட்டா அல்லது பத்திரம் அப்படின்னா என்ன, பட்டா பெருசா பத்திரம் பெருசா அப்படின்றத பத்தி நான் ஒரு சின்ன வீடியோ. பட்டா அப்படின்னா என்னன்னா, ஒரு அது வந்து முழுக்க முழுக்க ஒரு நிலத்தின் உரிமையாளர் யார் அப்படின்றத வெறுமனே வந்து சொல்லக்கூடிய ஒரு வருவாய்த்துறை ஆவணம். பட்டா வந்து வருவாய்த்துறையினால கொடுக்கப்படக்கூடிய ஒரு ஆவணம். அதே வந்து பத்திரம் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு நிலத்தின் உரிமையாளர் இவர்தான், இவர்கிட்ட இருந்து ஒரு கிரையம் வாங்கியிருக்காரு, இந்த சொத்து இவருக்குத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீகல் வேலிடிட்டியோட கொடுக்கப்படக்கூடிய ஒரு ஆவணத்தின் பேர் தான் பத்திரம் அப்படின்றது. இது வந்து எந்த துறையில இருந்து கொடுக்கப்படுதுன்னா, பத்திரப்பதிவு துறையில இருந்து கொடுக்கப்பட்ட ஒரு ஆவணம். இது வந்து வருவாய்த்துறை ஆவணம், இது வந்து பதிவுத்துறை ஆவணம். ரெண்டுமே வேற வேற, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட். சரி, பட்டால என்ன இருக்கும் அப்படின்னா, பட்டால ஒரு நிலத்தின் உரிமையாளர் யார், அவர் வந்து எவ்வளவு, அவர் பேர்ல எந்த சர்வே நம்பர்ல அந்த சொத்து கட்டப்பட்டிருக்கு, அவருக்கு எவ்வளவு இடம் விஸ்தீரணம், நிலத்தோட பாத்தியம் இருக்கு அப்படின்றத பத்தி இருக்கக்கூடிய தகவல்கள் சொல்றதான் பட்டா. பத்திரம்ன்றது என்னன்னா, இதுல இருக்கக்கூடிய பட்டால இருக்கக்கூடிய அத்தனை தகவல்களும் இருக்கும். ஆனா பட்டாவோட பத்திரத்தை கம்பேர் பண்றப்ப பத்திரத்துல டீட்டெயிலா இருக்கும். பத்திரம்ன்றது என்னன்னா, அதுல யார் வாங்குறவர், யார் வித்தவர், அதற்கு முன் ஓனர் யாரு, ப்ரீவியஸ் ஓனர் யாரு, பேரண்ட் document என்ன, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பட்டா நம்பர், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த பட்டாவையும் உள்ளடக்கிய ஒரு ஆவணம் தான் பத்திரம் அப்படின்றது. பட்டா வந்து ஒரு சிங்கிள் பேப்பர்ல தான் இன்னைக்கு தேதிக்கு கியூஆர் கோடுல இருக்கக்கூடிய ஒரு பட்டா கொடுக்குறாங்க. ஆனா பதிவுத்துறையில பாத்தீங்கன்னா பத்திரம் என்பது ஒரு எட்டு பக்கத்துலயோ ஒரு ஏழு பக்கத்துலயோ இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் பேப்பர்ல எடுத்திருப்பாங்க. ஸ்டாம்ப் பேப்பர்ல வேலிடிட்டி, லீகல் வேலிடிட்டி எதுக்கு அதிகம்னா பத்திரத்துக்கு அதிகம். அதே பட்டால வந்து பாத்தீங்கன்னா லீகல் வேலிடிட்டி கொஞ்சம் கம்மி. என்ன காரணம் அப்படின்னா, அது வெறுமனே பேப்பர்ல தான் இருக்கு. நீங்க ஏ ஃபோர் ஷீட்ல எங்க வேணாலும் போனா நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். பத்திரத்தை அப்படி எடுத்துக்க முடியாது. அதுல வந்து நிறைய ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. பட்டா என்பது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். ஆனா ப்ராசஸிங் பண்றது ரொம்ப சிம்பிள். ஆனா பத்திரம் என்பது அதை ப்ராசஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஆனா கொஞ்சம் லீகல் வேலிடிட்டியான ஒரு விஷயம். சரி, பத்திரம் பெருசா பட்டா பெருசா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டா எப்ப பெருசு அப்படின்னா, ஒரு சொத்தை முதல் முதல் ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர் வந்து பூர்வீக சொத்தா இருந்து அவற்றிருந்து வாங்குனீங்கன்னா அப்ப அது பட்டா. பட்டா தான் பெருசு அந்த டைம். பத்திரம் எப்ப பெருசு அப்படின்னா, அந்த பட்டால இருந்து அடுத்த document பிறக்குது பாத்தீங்களா, அடுத்த document அந்த பட்டான்ற அந்த தாய்க்கு ஒரு குழந்தை பிறக்குது பாருங்க, அதுதான் பத்திரம் அப்படின்றது. அந்த பத்திரம் வந்து அடுத்தடுத்து நில உரிமையாளர்கள் யார் அப்படின்றத ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். சரி, பட்டால இருந்து பத்திரம் வந்துச்சா அல்லது பத்திரத்துல இருந்து பட்டா வந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டால இருந்து தான் பத்திரம் வந்திருக்கும். கோழியில இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா அப்படின்றத பத்தி தான் இது இது பண்றது. பட்டா என்பது ஒரு பூர்வீக சொத்துல இருந்து அந்த பத்திரமா ப்ராசஸ் பண்ணுவாங்க. நீங்க ஒரு பேங்க் லோன் போனீங்க, அது போனீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியதுல வந்து பட்டா வச்சு கொடுக்க மாட்டாங்க. நீங்க போய் பத்திர ஆபீஸ்ல போய் பத்திரம் போட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பத்திரத்துக்கான வேலிடிட்டி, பத்திரத்துக்கான லீகல் ஸ்டெப் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகம், பட்டா வந்து கொஞ்சம் கம்மி. ரைட். பட்டான்றது வருவாய்த்துறையில கொடுக்கப்பட ஒரு ஆவணம். அதுல கீழே போட்டிருப்பாங்க அந்த பதிவுல, இந்த ஆவணங்கள் பொய்யான பேரு தகவலின் பேரில் கொடுக்கப்பட்டா இந்த பட்டா எந்த நேரத்திலும் ரத்து செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த பத்திரத்துல அப்படி ரத்து செய்ய முடியாது. இந்த பட்டாவை கொடுக்கிறவர் யாரு? தாசில்தாரு. இந்த பத்திரத்தை கொடுக்கிறவர் யாரு? சார்பதிவாளர். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. தாசில்தார் தான் இதை வந்து அடுத்து கேன்சல் பண்றதுக்கு என்ன ப்ரொசீஜரோ அவங்க தான் அதுல முழு முயற்சி எடுத்துக்குவாங்க. சார்பதிவாளர் ஒரு தடவை ஒரு பத்திரத்தை பதிச்சுட்டாங்கன்னா சார்பதிவாளரே நினைச்சாலும் அதை ரத்து பண்ண முடியாது. அது நீதிமன்றங்களுக்கு தான் போய் சேர முடியும். நீதிமன்றம் தான் அதை தீர்மானிக்கும். அது சார்பதிவாளர் பதியத்தான் முடியும், அவங்களால கேன்சல் பண்ண முடியாது. அப்ப பத்திரம் என்பது ஒரு டீட்டெயிலான ஒரு document, பட்டான்றது ஒரு சிம்பிளான ஒரு document. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டுலயுமே போலி இருக்கா? ரெண்டுலயுமே போலி இருக்கும். பட்டாவும் என்ன பண்ணுவாங்க, வருவாய்த்துறையில அந்த அபிடவிட்னு சொல்லுவாங்க. நாலு வாரிசு இருந்தாங்கன்னா மூணு வாரிசு மட்டும் கையில வாங்கி பட்டாவை கொடுத்துருவாங்க. இந்த பட்டாவை வச்சு ஒரு தவறான ஒரு ஆவணம் பதிவாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த விஷயம் எங்க இருந்து வரும்னா பட்டால இருந்துதான் பதிவுத்துறைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் வர்றது. காரணம் என்னன்னா, இந்த வருவாய்த்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பணத்திற்காக உயிரோடு இருக்கிறவங்களை போய் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லியும் வாரிசுகளை மறைச்சும் பணத்தை வாங்கிக்கிட்டு இவங்க பட்டாவை மாத்தி கொடுத்துறாங்க. இது வந்து எங்க வருது? சார்பதிவாளருக்கு வருது. அவங்க எதை பேஸ் பண்ணி பதிவாங்கன்னா பட்டாவை வச்சுதான் பேஸ் பண்ணி பதிய முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பட்டாவை பேஸ் பண்ணி பதிகிறப்ப சிக்கல்கள் இன்னும் அதிகமாகும். சரி, பட்டா அப்படின்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நிலத்தின் உரிமையாளர் யார் அப்படின்றது. இந்த பட்டா எதுக்கு கொடுக்குறது அப்படின்னா நஞ்சை நிலங்களுக்கு கொடுக்கலாம், புஞ்சை நிலங்களுக்கு கொடுக்கலாம். கிராமங்களா இருந்துச்சுன்னா, இதே நகரங்களா இருந்துச்சுன்னா டவுன் சர்வே land ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்பரேஷன் முனிசிபாலிட்டியில இருந்து கொடுக்கறது வந்து இது ஒரு வகையான நகரத்துல உள்ள உள்ள பட்டா. பத்திரங்கள் இருக்குன்னா எல்லாத்துக்குமே நீங்க பத்திரங்கள் கொடுக்கலாம். பத்திரங்கள்ன்றது நீங்க எல்லா வகையான சொத்துக்களுக்கும் இந்த பத்திரங்களை வந்து பயன்படுத்தலாம். பத்திரம்ன்றது உங்களுக்கு ஸ்டாம்ப் பேப்பர்ல எடுக்கிறது. இந்தியன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி பத்திரப்பதிவு சட்டத்துல இந்தியன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்ல அதுக்கு ஒரு வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. கோர்ட்டுக்கு போச்சுன்னா பத்திரம் தான் செல்லும், பட்டா வந்து கொஞ்சம் கம்மி வேலிடிட்டி. ஏன்னா இங்க இருந்து ஜென்ரேட் ஆகுது. விஓ தலையாரி இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து வர்றது தாசில்தார் மூலமா கிடைக்கிறது தான் பட்டா. சார்பதிவாளருக்கு என்ன பண்றாங்க, அதை ஒரு வேலிட் டாக்குமெண்டா மாத்துறாங்க. பட்டா தான் பெருசு அப்படின்னு சொன்னா பட்டா பெருசு கிடையாது. பூர்வீக சொத்துல இருந்து முதல் document பிறக்கிறப்ப மட்டும்தான் பட்டா பெருசு.
அடுத்து பத்திரம் பெருசா? பத்திரம்னா கடைசி வரைக்கும் பெருசு. ஒரு சொத்தை ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க, பத்திரம் ஒருத்தர் பேர்ல இருக்கும், பட்டா ஒரு பேர்ல இருக்கும். யாரு முத வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த பத்திரம் செல்லும். ரெண்டாவதா வாங்கி இருக்கிறவங்க பட்டா வந்து செல்லாது. இதை யார் தீர்மானிக்கிறதா? நீதிமன்றங்கள் தான் தீர்மானிக்கும். ரொம்ப நாள் குழப்பத்துல இருப்பீங்க, பட்டா பெருசா பத்திரம் பெருசா அப்படின்ட்டு. பட்டாவும் பெரிதல்ல, பத்திரமும் பெரிதல்ல, நீதிமன்றங்கள் சொல்லக்கூடிய அந்த தீர்ப்புகள் தான் பெரிது. ஏன்னா நீதிமன்றங்கள் முன்னுக்கு பின் முரணா நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்கள் என்னன்னா ஃபேக்ட் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ், உண்மை அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டுதான் அந்த தீர்ப்புகள் சொல்றது. அப்படி பார்க்கிறப்ப பட்டா கொஞ்சம் வேலிடிட்டி, பத்திரம் இன்னும் அதிகம் அதிகம் வேலிடிட்டி, நீதிமன்றங்களோட தீர்ப்பு தான் இறுதியானது. சோ பட்டா பத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டா ஒருத்தர் பேர்லையும் பத்திரம் ஒருத்தர் பேர்லையும் இருக்கவே கூடாது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். பட்டாவும் பத்திரமும் யா அந்த சொத்தின் பேர்ல உங்கள் பேர்ல இருந்தாதான் அந்த சொத்து உங்களுக்கு சொந்தம், முழுமையா உரிமை கொண்டாட முடியும். நீங்க பட்டா மாத்தாம வச்சிருந்தீங்க, இன்னொரு ஆள் அதை போய் மாத்திட்டு போயிடுவாரு, சொத்தை வித்திருப்பாரு, நீங்க வாங்கியிருப்பீங்க. சரி நம்ம மெதுவா பட்டா மாத்திக்கலாம், அநியாயத்துக்கு லஞ்சம் கேட்கறாங்க, இதுக்கு எதுக்கு நம்ம மெதுவா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பீங்க. ஆனா வில்லங்க சான்றிதழ்ல வந்து ஏறி இருக்கும் உங்களுடைய சொத்துக்கள் பட்டாவை வச்சு இன்னொரு ஆளுக்கு சேல் பண்றதா இருந்தா பண்ணலாம். ஏன்னா பட்டா என்பது ஒரு வருவாய்த்துறை ஆவணம், பதிவுத்துறை ஆவணம் வந்து பாத்தீங்கன்னா பத்திரம் தான். பட்டால என்னென்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நஞ்சை நிலமா புஞ்சை நிலமா, என்ன டைப் ஆஃப் land அப்படின்ற விஷயங்கள் இருக்கும், எவ்வளவு விஸ்தீர்ணம், இந்த சொத்து எப்படி இருக்குன்றது போட்டிருப்பாங்க. பத்திரத்துல அதோடைய ஒட்டுமொத்த டீடைலும் இருக்கும். பத்திரம் தான் உங்களுக்கு ஃபுல் டீடைலா. பத்திரத்தை பார்த்தோம்னே உங்களுக்கு ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். பட்டாவை பார்த்தா வர முடியாது. இன்னும் பட்டா ஆர்டர் காப்பியை வாங்கணும். ஆர்டர் காப்பியை வாங்கி பார்த்தா தான் ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஏன்னா இவங்க வருவாய்த்துறையில என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்ற பெரிய கன்றாவி கூத்தா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா பட்டா வாங்கும் பொழுது பட்டா மாறுதல் உத்தரவு வருவ வருவாய்த்துறையில இருக்கக்கூடியதை அதையும் ஒரு ஆவணமா பொதுமக்கள் வாங்கணும். வெறுமனே பட்டாவை வாங்கி வச்சுட்டு தலையில வச்சு தூங்கிடக்கூடாது. பட்டா மாறுதல் உத்தரவு கேட்டு வாங்குங்க. அதுதான் எப்படி ஆர்டிஆர்னு சொல்லுவாங்க, ரெவென்யூ டிரான்ஸ்பர் ரெஜிஸ்ட்ரி. இது ஒரு சொத்து வந்து இன்னொரு சொத்துல இருந்து எப்படி மாறுது? இந்த பட்டால எடுத்து பாத்தீங்கன்னா கடைசி ஒரு தேதி போட்டிருப்பாங்க. ஒரு கியூஆர் கோடு பட்டாவை எடுத்து பாத்தீங்கன்னா அது ஒரு கியூஆர் ஒரு லாஸ்ட்ல வந்து ஆர்டிஆர் நம்பர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த நம்பர் எப்படின்னா வருவாய்த்துறையிலால மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆவணம் தான் பட்டா. அதுல நிறைய என்ட்ரிஸ் போட்டிருப்பாங்க, யார் யார் பேர்ல இருந்து எப்படி மாறுச்சு அப்படின்றது. சரி, இப்ப பத்திரம் எடுத்துக்கிட்டா பத்திரத்துல வந்து நீங்க தவறு பண்ணீங்கன்னா பத்திரத்தை வந்து சீர்திருத்த பத்திரம் போடலாம். பட்டால வந்து தவறு இருந்துச்சுன்னா அதை சீர்திருத்தமும் பண்ணலாம், ஆனா அதை முழுசா கேன்சல் பண்ணிடுவாங்க.
பட்டா முதல் முதல்ல நீங்க பூர்வீக சொத்துக்கள் வாங்குறீங்கன்னா, ஒருத்தர் வந்து பூர்வீக சொத்தை வாங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களுடைய வாரிசுகள் அத்தனை பேரையும் கட்டுப்படுத்தி எழுதணும். இல்லாட்டி பின்னாடி விவகாரம் விவகாரமாயி போகும், வில்லங்கமாயி போகும். ஈவன் அவங்க பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸ் இருந்தாலும் அவங்க கருவுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி பங்கு உண்டுன்றாங்க. நீங்க அந்த ஃபேமிலி டீடைல்ஸ் தெரிஞ்சுட்டு நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாரிசுகள் அத்தனை பேர்ட்டையும் நீங்க கையெழுத்து வாங்கணும், அப்பதான் அந்த பட்டா செல்லும். வருவாய்த்துறையில என்ன பண்றாங்க, யாரு பணம் அதிகமா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாரிசை கலட்டி விட்டுட்டு சம்மந்தம் இல்லாம இதையாவது அவங்க வாரிசுலேயே ஒரு ஆள் யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பேரை போட்டு விடுறாங்க. பின்னாடி பெரிய பிரச்சனையில வந்து நிற்கும் அந்த சொத்துக்களை வாங்குனீங்கன்னா. பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க பட்டாவும் வில்லங்க சான்றிதழும் என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்ப இது ரெண்டுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கு. இந்த கேப்பை நீதிமன்றங்கள் வந்து சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தா நீதிமன்றங்கள் சரி செய்யறது இல்லை. நாள்தோறும் வருவாய்த்துறையில இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா வருவாய்த்துறை வந்து இன்னும் சரியான மாறுதல்களுக்கு ஏற்படுத்தணும். குறிப்பா இன்னும் சொல்றதா இருந்தா பட்டா அப்படின்றது ஒரு ஆவணம் தான், பத்திரம் என்பது அதை விட ஸ்ட்ராங்கானது. அப்ப பட்டா பெருசா பத்திரம் பெருசானா பத்திரம் தான் பெருசு. பட்டா எப்ப பெருசுனா முதல் முதல்ல சொத்து வாங்குறீங்க பாருங்க, அப்பதான் பட்டா பெருசு. அடுத்தடுத்து சொத்து வாங்கி கடைசியா கொண்டு வந்துறீங்கல்ல, அப்ப எப்ப பெருசு? பத்திரம் தான் பெருசு. பஸ்ல ஏறுறது பட்டா, பஸ்ஸை விட்டு இறங்குறது பத்திரம். ரெண்டு சரியா இருந்தாலும் ஊர் போய் சேர முடியும். சோ ஒரு சொத்து வாங்குனீங்கன்னா உங்க பேர்ல பட்டாவும் பத்திரமும் இருக்கிறதா அப்படின்றத நீங்க உறுதிப்படுத்திட்டு, உறுதிப்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு இதுல ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். பட்டா பெருசா பத்திரம் பெருசா இல்லைன்றதுக்கு நிறைய நீதிமன்றங்கள் நிறைய தீர்ப்புகள் சொல்லியிருக்காங்க. எது பெருசு அப்படின்னு நம்ம தெளிவா சொல்லணும்னா நீதிமன்றம் தான் பெருசு. நீதிமன்றம் என்ன சொல்றதோ அதை பொறுத்துதான் பட்டா பெருசா பத்திரம் பெருசா சொல்ல முடியும். அதனால வடிவேல் சொல்ற மாதிரி அடிச்சு காமி, பத்திரம் பெருசா பட்டா பெருசா அடிச்சுதான் காமிக்க முடியாது. பத்திரம் most valid document, patta least valid document. ரெண்டுமே ஓனர்ஷிப் ரைட் சொல்றதா, ரெண்டுமே வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ஸ். ரெண்டுமே பாத்தீங்கன்னா மியர் அளவுக்குனாலும் வேலிட் document தான். நீங்க பதியாம ஒருத்தர்ட்ட அன்ரெஜிஸ்டர்டு பத்திரம் வாங்குறீங்க, வெண்ணிலையா எழுதுறேன்னு சொல்லுவாங்க, வெண்ணில பத்திரம் சொல்லுவாங்க, அதை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது செல்லுமானா செல்லாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இந்திய பதிவு சட்டத்துல இந்தியன் ஸ்டாம்ப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நூறு ரூபாய்க்கு மேல எந்த ஒரு சொத்துக்களையும் whether it is movable or immovable, அசையக்கூடிய அசையாத சொத்துக்களை நீங்கள் வாங்கும் பொழுது கண்டிப்பாக பதிஞ்சுதான் வாங்கணும் அப்படின்றாங்க. அப்படி பதியாம வாங்குனீங்கன்னா இது null and void, not valid அப்படின்றாங்க. அது வந்து வேலிட் கிடையாது. ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம், ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறோம், ஒரு ஒரு வெண்ணிலையா எழுதிக்கிறோம், நாங்க ஒரு நூறு ரூபா பத்திரத்துல எழுதிக்கிட்டோம், நூறு ரூபா பத்திரத்துல எழுதிக்கிட்டது செல்லுதான், இல்லைன்னு இல்லை. ஆனா அதை கோர்ட்ல போய் நீங்க வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரும். ஸோ எப்பயுமே மிகச் சரியான டாக்குமெண்ட்ஸ்களை நீங்க கரெக்டா வாங்குனீங்கன்னா தான் சொத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நிம்மதியா தூங்க முடியும். இல்லாட்டி ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட யாராவது வருவாங்க. மினிமம் ஒரு தேர்ட்டி இயர்ஸ், ஒரு ஒரு forty years, thirty three years போதும். தேர்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு முப்பத்தி மூணு வருடங்களுக்கு நீங்க வந்து ஒரு லீகல் ஒப்பீனியன் கண்டிப்பா பார்த்துக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு ஓரல் ஒப்பீனியன்னாலும் ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர்கிட்டயோ அல்லது ஆக சிறந்த ஒரு பதிவாளர் பத்திர எழுத்தர்கள்கிட்டயோ அல்லது இந்த துறையில அனுபவம் வாய்ந்த நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, லைசன்ஸ் இல்லாம இருப்பாங்க, ஆனா விஷயதாரிகளா இருப்பாங்க, அவங்ககிட்டயோ ஒரு ஒரு கன்சல்டேஷன், ஒரு மினிமம் கன்சல்டேஷன் பண்ணிட்டு சொத்துக்களை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ஒரு சின்ன முயற்சி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.